திருப்புகழ் ஐநூத்தி எழுபத்தி எட்டு. காம அத்திரமாகி இளைஞர்கள் வாழ்நாள் கொடு போகி அழகிய காதாட்டிய பார இருகுழை அளவோடி கார்போல் தவழ் ஓதி நிழல்தனில் நிழல்தனில் ஆர் வாழ் கடையீடு தன கொடு கால் ஏற்று வைவேலின் முனை கடை யமதூதர் ஏமாப்பு அற மோக இயல் செய்து நீலோத்பல ஆசில் மலருடன் நேராட்ட வினோதமிடும் விழி மடவார்பால் ஏகாப்பழி பூணும் மருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. சீமாட்டியுமாய திரிபுரை காலாக்கினி கோப பைரவி சீல உத்தமி நீலி சுர திரிபுவனேசை சீ கார்த்திகையாய அறுவகை மாதாக்கள் குமாரன் என வெகு சீராட்டொடு பேண வடதிசை கைலாச கோமார்க்கு உபதேச உபநிட வேதார்த்த மெய் ஞான நெறி அருள் கோதாட்டிய சுவாமி என வரும் இளையோனே. கோடா சிவ பூஜை பௌருஷ மாறா கொடை நாளும் மருவிய கோனாட்டு விராலிமலை உறை பெருமாளே. மடவார்பால் ஏகா பழி பூணும் மருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. கோமார்க்கு உபதேச உபநிட வேதார்த்த மெய் ஞான நெறி அருள் கோதாட்டிய சுவாமி என வரும் இளையோனே. கோடா சிவ பூஜை பௌருஷ மாறா கொடை நாளும் மருவிய கோனாட்டு விராலிமலை உறை பெருமாளே. விராலிமலை உறை பெருமாளே. கோனாட்டு விராலிமலை உறை பெருமாளே. கோடா சிவபூஜை பௌருஷ மாறா கொடை நாளும் மருவிய கோனாட்டு விராலிமலை. பெருமாட்டியான திரிபுரை ஊழி முடிவில் தோன்றும் தீ போன்ற சினமுடைய பைரவி, நல்ல ஒழுக்கம் உள்ளவள், நீல நிறமுடையவள், விண் முதலான மூன்று புவனங்களுக்கும் தலைவியும் சிறப்புடைய கார்த்திகை பெண்களான ஆறு பெண்களும் தம் மகன் என்று மிகவும் பாராட்டி உன்னை வளர்க்க வளர்த்து வடதிசையில் உள்ள கைலாய மலைக்கு தலைவரான சிவபெருமானுக்கு உபநிடதம் வேதம் என்பனவற்றின் பொருளான உண்மையான மார்க்கத்தை உபதேசித்து குற்றத்தை நீக்கிய குரு என விளங்கும் இளையவனே. நெறி தவறாத முறையில் சிவ பூஜையும் கொடையும் நாளும் பொருந்திய சான்றோர் வாழும் கோனாட்டைச் சேர்ந்த விராலி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, விராலி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. காமனின் அம்பாகி இளைஞர்களின் வாழ்க்கையை இளைஞர்களின் வாழ்நாளை கொண்டு போய் அழகிய செவியில் ஆடும் கனமான இரண்டு காதணிகள் வரையும் ஓடிச் சென்று மேகம் போல் விளங்கும் கூந்தலின் நிழலில் நிறைந்து நின்று வாள்முனை போன்று ஈடு கனம் வலிமை பெருமை உடையதாய் கருநிறம் கொண்டு கொடிய காற்றின் தன்மை பெற்று கூர்மையான வேலின் முனை நுனி போன்று யமனின் தூதர்களும் இருமாப்பு நீங்க மோகத்தன்மையை செய்து நீலோற்பலத்தின் குற்றமற்ற மலர்க்கு நிகரான கூத்து வினோதத்தை செய்யும் விழிகளை உடைய மங்கையரிடம் நீங்கா பழியை பூண்டிருந்த மயக்கம் என்னை விட்டு நீங்க நீ என் முன் தோன்றி முன் ஆண்ட அடியவனான என்னை காத்த காரணத்தாலே நின் அருளின் ஆற்றலை ஒருபோதும் மறவேன். மடவார்பால் ஏகாப்பழி பூணும் மருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. கோனாட்டு விராலி மலை உறை பெருமாளே.